திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன் அவர்களின் மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த கரிகாலன் மற்றும் அருண் அவர்களின் வீட்டில் அதிகாலை ஏழு மணி முதலேயே சோதனைகள் நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது கட்டுக்கட்டாக கருப்பு பணங்களும் முக்கியமான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருப்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதன் மூலமாக திமுகவின் மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்கள் சிக்குவாரா, கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. நந்தனம் மேற்கு சிஐடி நகரில் உள்ள மணல் குவாரி ஒப்பந்ததாரரான கரிகாலன் வீட்டிலும் அவரது உறவினர் அருண் என்பவர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தினர். மேலும் இவர் துரைமுருகன் அவர்களின் பிஏவாக இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து மற்றும் லண்டன் போன்ற நாடுகளில் வசித்து வந்த கரிகாலன் என்பவர் மணல் கொள்ளையில் ஈடுபட்டு பல லட்சம் கோடி சம்பாதித்ததாகவும் இவர் மீது வழக்கு பதிவு ஏற்கனவே செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் திடீரென்று இவர் வீட்டிலும் மற்றும் இவரது உதவியாளர் வீட்டிலும் சோதனைகள் நடத்தப்பட்டு கட்டுக்கட்டாக எழுபத்தி ஐந்து லட்சம் கருப்பு பணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பது மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்ததற்கான ஆதாரங்கள் அனைத்தும் சிக்கப்பட்டிருப்பதும் துரைமுருகன் அவர்களிடம் விசாரணை செய்வதற்காக நாளை துரைமுருகன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் திமுகவின் ஆட்சி மூன்று ஆண்டுகால ஆட்சியில் ஊழல், கொலை, கொள்ளை சம்பவங்கள் மட்டும்தான் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக பெரிய அளவில் மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வருவது திமுகவினர்கள் தான். அதிலும் நீர்வளத்துறையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் தூண்டுதலின் பெயரில்தான் கரிகாலன் மற்றும் அருண் என்பவர் செயல்பட்டு வந்ததாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கரிகாலன், அருண் இவர்கள் கைது செய்யப்பட்டாலேயே பல கோடி சிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. துரைமுருகன் அவர்களின் கைது நடவடிக்கை விசாரணையின் முடிவில் தான் தெரிய வரும். மேலும் நாளை சம்மன் அனுப்பப்பட உள்ள நிலையில் திமுகவினர் போராட்டங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக நான்கு துணைப்படை இராணுவமும் தற்பொழுது துரைமுருகன் அவர்கள் வீட்டின் முன்பாக குவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.